முதல்வர் மதுரை செல்லும் முன் வீடியோவை வெளியிட்டார் Annamalai. தரமான சம்பவம். டங்ஸ்டன் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய Annamalai பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு இறுதியில் அதில் வெற்றியும் கண்டார். இதை அந்த பகுதி விவசாயிகளே மிகவும் மகிழ்ச்சியாக கூறி வந்த நிலையில் திடீரென இதனை சாதித்தது திமுக தான் என கூறி முதல்வர் ஸ்டாலின் மதுரை செல்வதாக திமுக தலைமை தெரிவித்தது. இந்த சூழலில்தான் Annamalai வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பிரியாணி கடை, டீ கடை என வரிசையாக மன்னிப்பு கேட்கச் சென்ற திரு மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பின்னர் தென் தமிழகம் மழை வெள்ளத்தால் பாதிப்புக்குள்ளான போது கூட அதை கண்டுகொள்ளாமல் இண்டி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த டெல்லிக்கு சென்றதை பொதுமக்கள் மறந்துவிடவில்லை. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் வேங்கை வயல் பிரச்சினை தொடங்கி அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்முறை உட்பட பொதுமக்கள் சந்தித்த பல்வேறு பிரச்சனைகளின் போது அங்கு சென்று ஆறுதல் கூறாத முதல்வர் திரு ஸ்டாலின் தற்போது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகள் நலனுக்காக மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்ததும் திமுக ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக உடனடியாக கிளம்பிச் செல்கிறார் என்றால் இந்த டிராமா மாடல் அரசு எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது என கூறியதோடு வீடியோவையும் பதிவு செய்துள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.